ஹலோ மக்களே, ஜானகி மாயா செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு. நம்ம ஜானகிக்கு சாமியாரோட உதவினால பார்வதி தான் எல்லாத்துக்கும் காரணம்னு தெரிய வருது. அது மட்டும் இல்லாமல் பார்வதி வசுந்தராவை போய் பார்க்கும்போது நம்ம ஜானகி பின்னாடியே ஃபாலோ பண்ணி பார்வதிக்கு வசுந்தராவோட கண்ணு முன்னாடியே ஒரு அறையை விடுறாங்க. பார்வதி அப்படியே ஆடி போயிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஜானகியோட காலில் கெஞ்சி கதறாங்க, எப்படியாவது வீட்டில் உள்ளவங்கள்ட்ட இந்த விஷயத்த சொல்லாதுங்கன்னு. ஆனால் நம்ம ஜானகி என்ன முடிவு எடுக்க போகிறாங்க? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். பத்மாவும் பார்வதி கிட்ட வந்து, என்ன பார்வதி இங்கே வீட்டில் நடக்கிறது எதுவுமே சரியில்லை, அது எப்படி அந்த டாக்குமெண்ட் பீரோக்குள்ளே இருக்கிறது வெளியில் போயிருக்கோம், அண்ணன் இவ்வளோ பெரிய அவமானத்தில் இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது நம்ம பார்வதி எதுவுமே தெரியாத மாதிரி அந்த இடத்துல ஆக்டிங்கை கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. பத்மாவும் விடுற மாதிரி இல்லை. எனக்கு ஒரு சந்தேகம் பார்வதி, நீ தானே எல்லா சாவி கொத்தையும் வச்சிருக்க, அப்படி இருக்கும்போது உனக்கு தெரியாம எப்படி அந்த பீரோவை யாராவது ஓப்பன் பண்ண முடியும் அப்படின்னு சொன்ன உடனே பார்வதி அப்படியே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. என்ன பேசுறீங்க நீங்க? நீங்க சொல்றத பார்த்தா ஏதோ நான் தான் அந்த டாக்குமெண்ட்டை எடுத்து சைன் வாங்கி கொடுத்த மாதிரியே பேசுறீங்களே அப்படி சொன்ன உடனே நம்ம பத்மாவும், இல்லை நீ எனக்கு தெரியாம எதுவும் செய்ய மாட்டேன்னு எனக்கு நல்லாவே புரியுது, ஆனாலும் எனக்கு இது ஒரு சந்தேகமாவே இருந்துட்டு இருந்து அதனால தான் உங்ககிட்ட கேட்டேன் அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. அதே சமயத்துல இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம ஜானகி அவங்களோட விரதத்துல கடுமையா இருந்துட்டு இருக்காங்க. கண்டிப்பா உண்மை தெரியாம தண்ணி கூட குடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜானகியும் சிவலிங்கத்துக்கு கீழே தவம் இருந்த மாதிரி இருந்துட்டு இருக்காங்க. அந்த சமயத்துல கரெக்டா ஒரு இலை வந்து நம்ம ஜானகியோட கையில விழுதுது. இதை பார்த்தோன்னே நம்ம ஜானகியும் ஏதோ சிவபெருமான் தான் ஏதோ வந்து நம்மக்கிட்ட சொல்றதுக்கு விரும்புறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது கரெக்டா ஒரு சாமியார் வந்து நிக்கிறாங்க. சாமியாரை பார்த்தோன்னே நம்ம ஜானகியும் அவங்கள்ட்ட வணக்கம் சொல்லி, என்ன சாமி எனக்கு வந்து ரொம்பவே குழப்பமா இருக்கு, எங்க குடும்பத்துக்குள்ள பல பிரச்சனைகள் வந்துட்டு போயிட்டு என்ன செய்யறதுனே புரிய மாட்டேங்குது அப்படின்னு எல்லாத்தையுமே புலம்பி தள்ளுறாங்க நம்ம ஜானகி. இந்த இடத்துல தான் சிவலிங்கம் கிடைச்சது. உடனே அவங்களும் இதுல கோவில் கட்டி தருவேன் அப்படின்னு ஒரு வாக்கு கொடுத்துருந்தாங்க. இன்னைக்கு பஞ்சாயத்துல வச்சு எல்லாருக்கும் முன்னாடியும் தலை குனிஞ்சு நிக்கிற மாதிரி ஒரு நிலைமை அவங்களுக்கு ஆயிடுச்சு. இப்படி ஒன்று நடக்கும் நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. அது எப்படி சாமி வீட்டுக்குள்ள இருந்த பத்திரம் வெளியில போகும், அது மட்டும் இல்லாம யாருக்கும் தெரியாம அவங்களோட கைரேகை அந்த பத்திரத்துல எப்படி பதிஞ்சிருக்கும், ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. ஆனா இதுக்கு பின்னாடி யாருக்கோ சூழ்ச்சி இருக்கு, எனக்கு உண்மையை காட்டித்தா சாமி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜானகியும் ரொம்பவே உருகி கேட்கும்போது சாமியாரும், நீ எதுக்குமே கவலைப்படாத, உனக்கு என்ன காட்டி தானே தரணும், சிவனுக்கு பக்கத்துல இடது சைட்ல யார் இருப்பாங்களோ அந்த பேர் கொண்டவங்க தான் உங்க குடும்பத்துல உள்ளவங்க, இந்த மாதிரி செய்துட்டாங்க அப்படிங்கிற விஷயத்தை நம்ம ஜானகிட்ட சொன்ன உடனே ஜானகி அப்படியே பதறி போயிடுறாங்க. என்ன சாமி சொல்றீங்க, அப்ப இதுக்கு எல்லாமே காரணம் அவளா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆச்சரியப்படுறாங்க. ஜானகினால தாங்கிக்கவே முடியல. நம்ம குடும்பத்தை சேர்ந்த அவங்க இவ்வளோ பெரிய விஷயத்த செய்வாங்க நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல கதறி அழ ஆரம்பிக்கிறாங்க. இந்த விஷயத்த சொல்லிட்டு சாமியாரும் அந்த இடத்துல இருந்து போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம ரகுராமுக்கு பயங்கரமா வருத்தமா இருக்கு. வீட்டுல நடக்கிறது எதுவும் சரியில்லை. அது மட்டும் இல்லாம சிவராமனை எவ்வளவு தைரியம் இருந்தா இந்த மாதிரி கைது செய்துட்டு போயிருப்பாங்க. நான் இப்பவே ஸ்டேஷன்ல போய் ஜாமீன் வாங்கிட்டு வரேன், அவன் மேல எந்த தப்புமே இல்லை, அப்படி இருக்கும்போது இப்படி செய்யறது எல்லாமே தப்பான செயல் சொல்லிட்டு நம்ம ரகுராமும் அந்த இடத்துல ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த பார்வதியும் நம்மனாலதான் இவ்வளவு குழப்பம், நம்மளோட ஹஸ்பண்டை வேற இப்படி அரெஸ்ட் பண்ணிட்டு போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம பண்ண விஷயம் மட்டும் வீட்டுல உள்ளவங்களுக்கு தெரிஞ்சதுன்னா அதுக்கப்புறமா வீட்டை விட்டே துரத்திடுவாங்களே அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. நம்ம ரகுராமும் சிவராமனை பாக்குறதுக்காண்டி ஸ்டேஷனுக்கே போயிடுறாங்க. அங்க வந்த அதிகாரிகள்ட்ட சிவராமனை இப்பவே நீங்க விடுவிக்கணும் அப்படின்னு சொல்லும் போது அதெல்லாம் நீங்க சொன்ன உடனே செய்ய முடியாது, அவங்க தேவையில்லாம வசுந்தரா மேடம் கிட்ட போய் பிரச்சனை பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்ட ரகுராமும் அவங்க மேலதான் எல்லா தப்புமே இருக்கு, அப்படி இருக்கும்போது அவங்க கேள்வி கேட்கறதுல என்ன தப்பு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரகுராமும் சிவராமனுக்கு சப்போர்ட்டா பேசுறாங்க. ஒரு கட்டத்துல லாயர் மூலமா நம்ம சிவராமனை வெளியில கொண்டு வர்றதுக்கு ரகுராம் எல்லா முயற்சியும் எடுத்துட்டு இருக்காங்க. நம்ம ஜானகி இந்த வாட்டி பார்வதியை சும்மாவே விடக்கூடாது, ஏதோ ஒரு சின்ன சின்ன தப்பு பண்ணிட்டு இருந்தா, ஆனா இவ்வளோ பெரிய தப்பு பண்ற வரைக்கும் தைரியம் அவளுக்கு இருக்கும் நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. நம்ம குடும்பத்துல இருந்துட்டே நம்ம குடும்பத்துக்கு எதிராக இவ்வளோ பெரிய காரியத்தை செய்துட்டாலே சொல்லிட்டு நம்ம ஜானகி வீட்டுக்கு அப்படியே ஃபாஸ்டா வரும்போது பார்வதி ஒருத்தங்கள்ட்ட ஃபோன் பேசுற மாதிரி இருக்கு. அதை கவனிச்சு நம்ம ஜானகியும் இவ யாரை போய் பார்க்க போறா, யார்கிட்டயோ பேசுற மாதிரி இருக்கே, எப்படியாவது இவளை ஃபாலோ பண்ணிட்டு போனா நமக்கு எல்லா விஷயம் தெரிய ஆரம்பிக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. பார்வதியும் அவங்கள்ட்ட ஃபோன் பண்ணிட்டு அப்படி ஒரு ஆட்டோ பிடிச்சு கிளம்ப போகும்போது நம்ம ஜானகியும் பின்னாடியே பார்வதியை ஃபாலோ பண்ணிட்டு போறாங்க. இது நம்ம பார்வதிக்கு தெரிய மாட்டேங்குது. அதே சமயத்துல நம்ம மாயாவும் தனா கிட்ட வந்து வீட்டில் இவ்வளோ பெரிய பிரச்சனையாட்டு இருக்குது, யார் காரணமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தனா கிட்ட கேட்கும்போது தனாவும் நம்ம வீட்டில் இருந்து தான் கண்டிப்பாக யாரோ ஒருத்தங்க அந்த பத்திரத்தை எடுத்து கொடுத்துருக்கணும், இல்லைன்னா அந்த பத்திரம் எப்படி வெளியில போயிருக்கும். அது மட்டும் இல்லாம அப்பாக்கு தெரியாமலே கை ரேகையும் அந்த டாக்குமெண்ட்ல இருக்குன்னா கண்டிப்பா இதுக்கெல்லாம் காரணம் பத்மாத்தை இல்லைன்னா பார்வதி சித்தியா தான் இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு சந்தேகப்படுறாங்க.
ஏன்னா இந்த மாதிரி பிரச்சனையில ஏற்கனவே அவங்க மாட்டினவங்க தானே. அதே மாதிரி நம்ம ஜானகியும் பார்வதியை ஃபாலோ பண்ணிட்டு போகும்போது பார்வதி வசுந்தரா தேவியை பார்க்க போறாங்க. அதை பார்த்துட்டு இருந்த ஜானகியும் எதுக்கு இவ தேவையில்லாம இந்த ஆஃபீஸுக்கு வந்திருக்கான்னு புரிய மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லி சரி உள்ள போய் பாப்பா அவ என்னதான் பேசுறான்னு கேட்கும்போது பார்வதியும் வசுந்தரா தேவி கிட்ட மேடம் அப்படின்னு கூப்பிட்ட உடனே வசுந்தராவும் வாங்க பார்வதி, உங்களுக்காண்டி தான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன், ரொம்பவே சந்தோஷம், நீங்க பண்ண வேலைனால எனக்கு எவ்வளோ லாபம் தெரியுமா அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே thanks சொல்றாங்க. இதை பார்த்த ஜானகிக்கு புரிய மாட்டேங்குது. அப்போ இந்த பார்வதி தான் காரணமா அப்படின்னு சொல்லும்போது பார்வதியும் மேடம் நீங்கள் அனுப்புன பணம் எனக்கு வந்து சேர்ந்து, ஆனால் ஃபுல் அமௌண்ட்டும் நீங்கள் இன்னும் செட்டில் பண்ணலையே, என்கிட்ட அவ்வளோ ரூபாய் தருவேன்னு சொன்னீங்கல்ல, இன்னும் கொஞ்சம் அமௌண்ட் பாக்கி இருக்குது அப்படி சொன்ன உடனே வசுந்தராவும் சரி அவ்வளோ அமௌண்ட் தானே நான் கூடிய சீக்கிரத்தில் செட்டில் பண்ணுறேன்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போது ஜானகிக்கு அதை தாங்கவே முடியலை. அந்த வசுந்தரா தேவியோட ஆஃபீஸ்லேயே போய் உள்ளேயே பார்வதியை பார்த்து, அடி பாவி, நீ தான் எல்லாத்துக்கும் காரணமா, குடியை கெடுக்க வந்தவளே, இந்த காரியம் பண்ணதுக்கு உனக்கு எப்படி மனசாட்சி வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜானகி அதிரடியாக செமையா வந்து பார்வதியோட கண்ணத்திலே பலார் பலார்னு வைக்கிறாங்க. வசுந்தரா தேவி இதை பார்த்துட்டு என்ன இவங்க வந்து இந்த இடத்துல இப்படி பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு வசுந்தராவும் உங்க குடும்ப பிரச்சனையெல்லாம் என்னோட ஆஃபீஸில் வச்சிருக்காதுங்க, வேணும்னா வீட்டில் போய் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லவும் நம்ம பார்வதி அந்த இடத்துல என்ன பண்றதுன்னே புரியாம நின்றுட்டு இருக்காங்க. யாருமே நமக்கு சப்போர்ட் வர மாட்டாங்களே, என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி வெளியில வந்த உடனே பார்வதியும் ஜானகி கிட்ட வந்து அக்கா என்னை மன்னிச்சிடுங்க, நான் ஏதோ தெரியாம பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க அப்படி சொல்லும் போது நம்ம ஜானகி விடுற மாதிரி இல்லை, மன்னிக்கக்கூடிய காரியமா நீ பண்ணியிருக்க, உன்னால எத்தனை பேர் அவமானப்பட்டு நிக்கிறோம் தெரியுமா, இன்னைக்கு அந்த மனுஷர் பஞ்சாயத்துக்கு முன்னாடி இவ்வளோ பெரிய வாக்கு கொடுத்துருக்காரு, அது எல்லாத்துக்குமே காரணம் அந்த குடும்பத்துக்குள்ள இருக்க நீ தான் அப்படின்னு தெரிஞ்சுன்னா அவருக்கு மனசு தாங்குமா, உன்னையெல்லாம் நான் மன்னிப்பேன்னு சொல்லிட்டு நீ எப்படி எதிர்பார்த்த, உன் மேல நான் எவ்வளோ நம்பிக்கை வச்சிருந்தேன் தெரியுமா, இப்படியெல்லாம் பண்ணுவேன் நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படி சொன்ன உடனே நம்ம பார்வதியை விடுற மாதிரி இல்லை, அக்கா என்ன மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு ஜானகியோட காலே விழுந்து மன்னிப்பு கேட்குறாங்க. ஆனால் நம்ம ஜானகி இந்த வாட்டி மன்னிக்கிற மாதிரி இல்லை, ஏன்னா இது வந்து நம்ம ரகுராமோட மான பிரச்சனையாட்டு இருக்குதே சொல்லிட்டு நம்ம ஜானகி ஒரு கட்டத்தில் செம அதிரடியாக ஒரு முடிவு எடுக்கிறாங்க. பார்வதிக்கு சரியான ஆப்பு வச்சுட்டாங்கன்னே சொல்லலாம்.